தபால் மூல வாக்களிப்பு இன்று என்பதாக வீரகேசரி பத்திரிகை ஒரு செய்தியை கொண்டு வருகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறுகிற நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு இன்று நடைபெறவிருக்கிறது. வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள சகல அரசு உத்தியோகத்தர்களும் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்திருப்பதான தகவலாக இதனை நாம் காணலாம். எனவே வாக்களிப்புக்கு தேவையான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தபால் மூல வாக்களிப்பின் போது இயலுமான வரையில் அலுவலக அடையாளத்தை அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமர்ப்பிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் உறுதிப்படுத்தப்பட்ட ஆளடையாளத்தை சமர்ப்பிக்குமாறு குறிப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறவிருக்கிறது. முன்னூற்று பத்தொன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு இன்றும் நாளையும் நடைபெறவிருக்கிறது. எதிர்வரும் வாரம் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தபால் மூல வாக்கெடுப்பு நடைபெறவிருக்கிறது. இம்முறை முன்னூற்று பத்தொன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைக்கு தபால் மூல வாக்களிப்புக்கு சுமார் ஆறு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்று தொண்ணூற்றி ஐந்து பேர் அரசு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே தகுதி பெற்றுள்ளவர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தி இருக்கிறது. ஸ்ரீ தலதா வாலிபட்டுக்கு யாத்திரையில் பாதுகாப்பு நிமித்தம் சேவையில் ஈடுபட்டுள்ள போலீசார் மற்றும் பாதுகாப்பு தரப்பினருக்கு கண்டி உயர் மகளிர் கல்லூரியில் விசேட வாக்களிப்பு மத்திய நிலையம் அவர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதான செய்தியும் இவ்வாறு தரப்படுகிறது.